வணக்கம் தமிழ் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காதல் வாழ்க்கை இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அது மட்டும் இல்லாம சிறு வயதினர் முதல் பெரியவர்கள் வரையிலான வியாபாரம், அலுவலக பணிகள், உத்தியோகம், கல்வி என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ராசி பலன்களை இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் நலமாக இருக்கீங்களா? அதை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றோம். எனவே ஸ்கிப் பண்ணாம முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் அமையுதுங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்துல சனி மற்றும் சந்திரன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறார். ஆறாம் இடத்துல செவ்வாயும் ஏழாம் இடத்துல குரு அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகமான சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த சாதனை படைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க வேலையின் தரம் வந்து நீங்க யார் அப்படின்றத உங்களுக்கு காட்டி கொடுக்கும். அந்த அளவுக்கு சிறப்பாக உங்க பணிகளை செய்து முடிப்பீங்க. அதை பார்த்து உங்க உயரதிகாரிகள் எல்லாருமே இம்ப்ரெஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஸோ உங்க வேலையின் தரம் சிறப்பாக இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் வழங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எல்லா வேலையும் எங்கிட்ட கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு நீங்க அதெல்லாம் தட்டி கழிக்க கூடாதுங்க. கூடுதல் பொறுப்புகள் கொடுத்தா அதையும் நீங்க சிறப்பாக ஏற்றுக்கொண்டு உங்க டேலண்ட்டை வெளிப்படுத்தி உங்க காரியங்களை இன்னும் சிறப்பாக முடித்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மேலும் மிகப்பெரிய சாதனைகளை நீங்கள் படைக்கக்கூடிய நல்ல யோகமான வெற்றிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் அதை நீங்க பயன்படுத்திக்கணும். சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைய தினம் உங்களுடைய செயல்பாடுகள் காரணமாக உங்களுக்கு புகழ், செல்வாக்கு எல்லாமே சிறப்பாக அமையும். நல்ல தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். நல்ல உயர்வான சூழ்நிலையை உங்களது திறமைகளை பார்த்து மற்றவங்க வைக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை அமையும். ஸோ நீங்க சோர்வு இல்லாம எல்லா விதத்திலும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. இப்பொழுது அற்புதமான ஒரு நாள். குடும்பத்துல உங்க வீட்டுல விரைவிலேயே மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரியான விவாக பேச்சுவார்த்தைகள் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு யாருக்காக வேண்டாலும் இருக்கலாம். உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ நீங்க வந்து திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைகளை இப்ப தாராளமாக செய்யலாங்க. அது விரைவிலேயே உங்களுக்கு நல்ல சிறப்பான வெற்றியை பெற்று உங்க வீட்டுல மங்கள வார்த்தையம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும். சிறந்த ஒரு நாள். நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைய தினம் வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இப்போ ஸ்ட்ராங்காக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த நினைவுகள்லாம் உங்க மனதை இன்னைக்கு ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க.
உங்க குழந்தை பருவத்தை இழந்து விட்டோங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் கூட உங்களுக்கு இன்னைக்கு இருக்கலாம். இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுடைய சேவிங்ஸ் செய்த பணம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா செலவுகள் நிறையவே இன்னைக்கு செய்வீங்க. ஆனா பெரும்பாலான செலவுகள் சுப செலவுகள் அமையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. புதிதாக வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற அசையா சொத்துக்களை வாங்குவதற்காக கொஞ்சம் கூட நீங்க செலவு பண்ணலாம். இருந்தாலும் சுப செலவுகள் பண்ணும்போது உங்களுக்கு செலவுகள் பண்றோமே அப்படின்ற வருத்தங்கள் இருக்காதுங்க. ஆனா தேவையில்லாத விஷயங்களை நீங்க செலவு பண்ணாம இருக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் நாளோட பிற்பகுதியில நீங்களே எதிர்பார்க்காத நல்ல செய்திகள் வந்து சேரும். அதன் மூலமாக குடும்பம் முழுவதுமே வந்து நல்ல உற்சாகப்படக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள், நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்க காரியங்கள் சிறப்பாக வெற்றிகரமாக முடியும். இந்த தினம் சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுல கூட நீங்க அதிகமான ஆர்வம் காட்டுவீங்க. இந்த தினம் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல தன லாபம் பெருகுங்கிறதுனால வியாபாரிகள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். நீங்க எங்கேயாவது பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்னா நீங்க எங்க கிளம்புனாலும் சரிங்க, உங்களுடைய பொருட்களை வந்து கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். உங்க உடம்பின் மீது பயணங்களின் போது ஒரு கண் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்குங்க. உங்க செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். அதனால கவலைப்பட ஏதுமில்லை. நீங்க நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைய தினம் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல ஒரு விதமான மந்தத்தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க மாணவர்களுக்கு. அதனால உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட் எடுத்து படித்து அந்த மந்தத்தன்மையை போக்கிக் கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் வேலை பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களை வந்து மற்றவங்களை கேலி கிண்டல் பண்ணக்கூடாதுங்க. அந்த மாதிரி கேலி கிண்டல் பண்றதை குறைச்சிட்டு உங்க வேலையில கொஞ்சம் நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா நிறைய வெற்றிகளையும் நல்ல செல்வாக்கையும் பெற்று பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் செலவுகளை பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. தேவையில்லாத செலவுகளை நீங்க பண்ணாம இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனங்குறந்த காதலருடான காதல் உறவுல ஒரு நல்ல செழுமையான சாக்லேட்டை சாப்பிட்டது மாதிரி ஒரு ஃபீலிங் இன்னைக்கு ஏற்படும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு திகட்டாத தேன்பம் இன்னைக்கு உங்க காதல் வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்ங்க. இந்த தினம் உங்க மனம் கவர்ந்த காதலருடன் நீங்க அதிகமான உற்சாகத்தை பெற முடியும். சிறந்த ஒரு நாள். உங்களது ஆசைகளை உங்க காதலர் சர்ப்ரைஸாக நிறைவேற்றி உங்களுக்கு இன்னும் சர்ப்ரைஸை உண்டாக்கி நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வந்து தருவாங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் நீங்க வந்து நேரத்தை அதிகமாக மொபைல்ல வீணடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மொபைலை நீங்க வந்து ஏதாவது சோசியல் மீடியால பக்கம் போனீங்க அப்படின்னா நேரங்காலம் தெரியாம அதுல நீங்க வந்து சர்ஃப் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க கரெக்டான நேரத்துல கரெக்டான ஒர்க்கை முடிக்கிறதுக்காக நீங்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நேரம் மேலாண்மை ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நீங்களும் உங்க வாழ்க்கை துணையும் மிக மகிழ்ச்சியாக கொஞ்ச நாளாக இல்லாம இருந்தாலும் இந்த தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக அமையும். நிறைய முயற்சிகளை வந்து உங்க குடும்ப வாழ்க்கைக்காக, உங்க இல்லற வாழ்க்கைக்காக நீங்க இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். உங்களது முயற்சிகள் காரணமாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல சாதனைகளை படைக்கக்கூடிய சிறந்த ஒரு நாள். இன்றைய தினத்தை நீங்க வந்து நிறைய காரியங்கள் செய்து உங்க எனர்ஜி வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சூப்பராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் டார்க் ரெட் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் செவன் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்க பயணங்களின் போது நீங்க கொண்டு போகக்கூடிய திங்ஸ் மீது உங்க உடைமைகள் மீது தனி கவனம் செலுத்தணுங்க. பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதை ஏற்றுக்கொண்டு நீங்க புதிய நட்புறவுகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஆனா கொஞ்சம் உங்க பொருட்கள் மீது உடைமைகள் மீது கவனம் தனியாக வச்சிருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கல்வியில ஒரு விதமான ஆர்வமில்லாத சூழ்நிலை மாணவர்களுக்கு ஏற்படலாம். ஆர்வத்தை பெருக்கிக் கொள்ள நீங்க உங்களுக்கு பிடித்தமான சப்ஜெக்டை படிக்கிறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உற்பத்தி சார்ந்த மேனுஃபேக்சரிங் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக உங்க பணிகளில் ஈடுபட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் டயர்ட்னஸ் உங்களுக்கு அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சோர்வுகள் ஏற்படலாம், ஆர்வமின்மை ஏற்படலாம். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் வேற லெவலில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வாசக்கதவை வந்து தட்டுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக லாபமாக பயன்படுத்தி கொண்டு இந்த தினம் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். நல்ல பெயர் புகழ் செல்வாக்கு ஏற்படுத்திக் கொள்வதற்கு அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு உதவியாக இருக்கும் நண்பர்களே. ஆனாலும் கேலி கிண்டல் மற்றவங்களை அதிகமாக நீங்க செய்யக்கூடாது. எப்ப பார்த்தாலும் மற்றவங்க இருக்கக்கூடிய குத்தங்குறைகளை கண்டுபிடிச்சு சொல்லிட்டே இருக்கக்கூடிய நபராக இருக்கக்கூடாதுங்க. அந்த மனப்போக்கை குறைத்துக் கொள்ளுங்கள். செலவுகள் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகலாங்க. அதனால பட்ஜெட் போட்டு செலவுகளை குறைச்சிக்கிறதுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.